Praise the Lord. வாழ்வை வளமாக்கும் தேவ வார்த்தை ஒன்று யோவான் ஒன்றாம் அதிகாரம் ஒன்பதாம் வசனம். நம்முடைய பாவங்களை நாம் அறிக்கையிட்டால் பாவங்களை நமக்கு மன்னித்து எல்லா அநியாயத்தையும் நீக்கி நம்மை சுத்திகரிப்பதற்கு அவர் உண்மையும் நீதியும் உள்ளவராயிருக்கிறார். பிரியமானவர்களே, அவர் உண்மையும் நீதியும் உள்ளவராயிருக்கிறார் என்பதை இந்த கடைசி பகுதி சொல்கிறது. உண்மையாகவே நம்முடைய தேவன் அவர் உண்மையுள்ளவர். ஏன் என்று சொன்னால், நாம் நம்முடைய தப்பிதங்களுக்கான தண்டனையை அனுபவிக்க வேண்டும் என்று சொன்னால் நமக்கு கிடைக்கக்கூடியதான தண்டனை நம்மால் நினைத்து பார்க்க முடியாத அளவிலே அது காணப்படும். ஆனால் நம்முடைய தண்டனையை அவர் விரும்பி தன்னுடைய சொந்த குமாரன் என்றும் பாராமல் அவரையே நமக்காக தந்தருளி அப்படி என்று சொல்லப்பட்டிருக்கிறது அல்லவா? ஆகவே நமக்காக தந்தருளப்பட்டதான அந்த தேவன் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து நம்முடைய தண்டனைகளை நாம் தண்டிக்கப்பட வேண்டிய இடத்திலே அவர் தண்டிக்கப்பட்டார். நமக்காக நம்முடைய பாவங்களை எல்லாம் சுமந்த தேவனுடைய குமாரனாய் அவர் மாறினதினாலே நம்முடைய அக்கிரமங்கள் எல்லாவற்றையும் அவர் தன்மேலே ஏற்றுக்கொண்டார். நம்முடைய பாவங்கள், நமக்கு வர வேண்டிய தண்டனைகள், நமக்கு வர வேண்டிய ஆக்கினைகள் எல்லாவற்றையும் கிறிஸ்து இயேசு தன்மேலே அவர் ஏற்றுக்கொண்டு சிலுவையிலே அதை ஜெயித்தார். அவர் நம்முடைய பாவங்களுக்கு தக்கதாய் செய்ய வேண்டும் என்று சொன்னால், நான் முன்பதாகவே சொன்னது போல அதை நம்மால் நினைத்து கூட பார்க்க முடியாது. ஏனென்று சொன்னால் இருதயத்திலே சூதும் கபடும் பொய்யும் இப்படிப்பட்ட காரியங்கள் நிறைந்ததாக இருக்கிறது. இருக்கிறபடியினாலே நம்மை நம்முடைய தண்டனைக்கு அவைகளை நினைத்து கூட பார்க்க முடியாது. அப்படிப்பட்ட காரியங்களை கிறிஸ்து இயேசு அவர் தன்மேலே ஏற்றுக்கொண்டு நமக்கு பிதாவினிடத்திலிருந்து ஒரு மன்னிப்பை நமக்கு பெற்று தந்திருக்கிறார். நம்முடைய தேவன் எவ்வளவு அன்புள்ளவர். என்னுடைய தண்டனையை அவர் ஏற்றுக்கொண்டார். நான் தண்டிக்கப்பட வேண்டியவன், ஆனால் அந்த தண்டித்தலை அவர் ஏற்றுக்கொண்டது நிமித்தம் என் வாழ்விலே அவர் எனக்கு நீதி செய்கிறவராயிருக்கிறார், உண்மை உள்ளவராயிருக்கிறார். நான் நினைத்து பார்த்தேன் என்று சொன்னால் என்னுடைய தப்பிதங்கள் ஏராளம் உண்டு என்று நாம் நினைக்கலாம். ஆனால் அவைகள் எல்லாவற்றையும் கிறிஸ்து நமக்கு மன்னிப்பை அருளி இருக்கிறார். தாவீதினுடைய வாழ்க்கையிலே அவன் பத்சேபாளிடத்திலே பாவம் செய்த பொழுது அவன் தன்னுடைய நிலையை நிலைமையை அறியாமல் உணராமல் அவன் தன்னுடைய இச்சைகளுக்கு இடம் கொடுத்து போனபடியினாலே அவன் வாழ்விலே ஒரு பெரிய இழப்பை அவன் சந்தித்திருந்தாலும் தான் செய்தது தவறு என்று தீர்க்கதரிசினால் சுட்டி காண்பிக்கப்பட்ட பொழுது அது தேவனுடைய சமூகத்திலே கடந்து போய் அவன் அறிக்கையிடுகிறான். அதனால்தான் தாவீதை குறித்து ஆண்டவர் சொல்கிறார், இவன் என் இருதயத்திற்கு ஏற்றவன் என்று சொல்லி. இப்பேற்பட்ட கொடுங்கோல் உடைய ஒரு மனுஷனாக இருந்தாலும், கொடிய மனசாட்சி உடையவனாக இருந்தாலும், கொடிய பாவங்களிலே அகப்பட்டவனாக இருந்தாலும், தன்னுடைய நிலையை உணர்ந்து தேவனண்டை திரும்புகிற பொழுது அவர் அவனுடைய வாழ்விலே அவருக்கு அவனுக்கு நீதி செய்கிறவராய் இருக்கிறார். அவனுடைய மன்னிப்பை அவனுக்கு கொடுக்கிறார். அவனுடைய மனம் திரும்புவதற்கு ஏற்ற நீதியை அவனுக்கு செய்தருளுகிற தேவனாய் இருக்கிறார். இங்கே உண்மையும் நீதியும் உள்ளவருமாய் இருக்கிறார் என்று சொல்லப்பட்டிருக்கிறது அல்லவா? நம்முடைய வாழ்விலே எத்தனையோ மனிதர்கள் நம்மை ஏமாற்றி கடந்து போயிருக்கலாம். சில நேரங்களிலே காரணமில்லாமல் நாம் தண்டிக்கப்பட்டிருக்கலாம், காரணமில்லாமல் நாம் பகைக்கப்பட்டிருக்கலாம். இப்படிப்பட்ட சூழ்நிலைகளிலே தேவன் அதை பார்த்து கொண்டு அவர் அமைதியாயிரார். நமக்கு நீதியும் அவர் உண்மை உள்ளவருமாய் இருக்கிறபடினாலே நம்முடைய காரியங்களிலே அவர் நீதி செய்கிறதற்கு போதுமானவராயிருக்கிறார். ஆகவே உங்கள் வாழ்விலே தேவனுடைய மன்னிப்பை நீங்கள் பெற்றிருக்கிறீர்கள், தேவனுடைய இரக்கத்தை பெற்றிருக்கிறீர்கள், தேவனுடைய வல்லமையை பெற்றிருக்கிறீர்கள். ஆகவே தேவன் உங்கள் வாழ்க்கையிலே உண்மையும் நீதி உள்ளவருமாய் இருந்து கடைசி மட்டும் உங்களை நடத்தி செல்வார். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். ஆக God bless you.